Good morning friends. பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Akshaya ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூறுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். பதினாறாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சாம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். பதினஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா மூணு நம்பர்ஸ் கொடுத்தேன். Double three double eight double nine வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி டபுள் நைன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் டபுள் நைன் வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டபுள் நைன் பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது, அதை பேஸ் பண்ணி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது இருந்துச்சு. அதனால் தொண்ணூற்றி ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் அதே சேட் அதே சார்ட்டை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்குது. ஜீரோ வந்துச்சுன்னா ஒன்பது ஜீரோ வர சான்ஸ் இருக்கும் ஆல்போர்டில், இல்லை மூணு ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா முப்பத்தி எட்டு பாஸ் ஆச்சு, தொண்ணூற்றி ஒன்பது பாஸ் ஆச்சு, தொண்ணூறு அல்லது முப்பது அப்படிங்கிறது பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். முந்நூறு சாரி ஜீரோ த்ரீ அல்லது three zero nine zero or zero nine அப்படிங்கிறது. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே எடுத்த சார்ட்டில் ரெண்டு பிளேஸில் பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு பிளேஸில் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது ஒன்பது ஏழு அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நாலு ஒன்பது ஒன்பது ஏழுங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது ஏழு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ரிசல்ட் வந்த பிளேஸை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இங்கே எடுத்திருக்க பாக்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு பாஸ் ஆச்சு. நேற்று ஆல்போர்டில் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு எட்டு ஒன்பது அப்படிங்கிறது இருக்குது. மூணு எட்டு ஒன்பது பாக்ஸாக எடுத்தோன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு பாஸ் ஆச்சு. நேற்று நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சாரி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பாஸ் ஆச்சு.
எகைன் இதே சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா ஏழு ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா ஏழு நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி ரெண்டு நம்பர்ஸாவது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா இப்போ முப்பத்தி எட்டு பாஸ் ஆச்சு, தொண்ணூற்றி ஒன்பது பாஸ் ஆச்சு, இல்லை நாற்பத்தி ஒன்பது பாஸ் ஆச்சு, தொண்ணூற்றி ஏழு பாஸ் ஆச்சு, முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி நாலு பேலன்ஸ் இருக்குது. அதுவும் நேற்று பாஸ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இதை பேஸ் பண்ணி வரணும்னா ஏழு நாலு வர்றதுக்கான சான்சஸ் இல்லை ஏழு மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ இருக்குது, சைபர் ஏழு எட்டு, இங்கே பார்த்தோன்னா மூணு ஏழு எட்டு இருக்குது, இங்கே பேலன்ஸ் நம்பர் சைபர் ஏழு எட்டு. இப்போ எட்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழு எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏழு எட்டு நாலு இருக்குது, இங்கே ஏழு நாலு இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு, மேலே பார்த்தோம் அப்படின்னா ஏழு எட்டு நாலு. இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு நாலு, இதுக்கு ஆப்போசிட்லையும் எட்டு நாலு இருக்குது, இங்கேயும் எட்டு நாலு இருக்குது. இந்த எட்டு நாலு அப்படிங்கிறது எதோட பேஸ் பண்ணியிருக்குன்னா ஏழு எட்டு நாலோட இருக்குது, ரெண்டு எட்டு நாலோட இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏழு எட்டு நாலு இருக்குது, இங்கே ஆறு எட்டு நாலு இருக்குது. அதனால் எட்டு நாலு அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா ஒன்பது டபுள் நைன் வந்திருக்கு. அதனால் எட்டு வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா எட்டை பேஸ் பண்ணி ஏழு நாலு என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதை பேஸ் பண்ணியே பார்த்தோன்னா ஏழு எட்டு நாலு இருக்குது. இல்லை டபுள்ஸ் வந்திருக்கு, டபுள்ஸ் எகைன் டபுள்ஸ் தொண்ணூற்றி ஒன்பது டபுள்ஸ். இப்போ எண்பத்தி எட்டு வரும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது இருக்குது. அறுநூற்றி எண்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி எட்டு இருக்குது. அதனால் டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா டபுள்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை எழுநூற்றி எண்பத்தி எட்டு இல்லை அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு வர சான்ஸ் இருக்கலாம். இப்போ அடுத்த கெஸிங் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ. இப்போ இதுக்கு முன்னாடி சார்ட்லையும் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். நான் டபுள் நைன் வந்திருக்கு, ஜீரோ வர சான்ஸ் இருக்கும். ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னாலும் ஜீரோ இருக்குது. தொண்ணூறு அறுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது இருக்குது, நைன் ஜீரோ. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நைனை பேஸ் பண்ணி ஜீரோ இருக்குது. ஜீரோ வரும்னா இந்த சார்ட்லேயே பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிறது இங்கே ஒரு பிளேஸில் தான் இருக்குது. இப்போ ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஜீரோ ஒன்பது அல்லது ஒன்பது ஜீரோ, ஜீரோ ஏழு அல்லது ஏழு ஜீரோ, சைபர் ஒன்று அல்லது ஒன்று ஜீரோ, இதை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா அங்கே முப்பது வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு போன சார்ட்டில். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா நூற்றி முப்பது அப்படிங்கிறது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். நூற்றி முப்பது இல்லை நூற்றி ஒன்பது வர சான்ஸ் இருக்கலாம். நூற்றி முப்பது வரணும், இல்லை நூற்றி ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி ஜீரோ வரும்னு நினச்சா அந்த ஜீரோ பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மட்டும் பாருங்கள். சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. சார்ட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்பர்ஸ் எடுங்க. இப்போ ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாலு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். நாலு எட்டு எட்டு நாலு ஏழு எட்டு அல்லது எட்டு ஏழு. இப்போ எட்டு ஏழு நாலு அப்படிங்கிற நம்பர் பாக்ஸ் நம்பர்ஸாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அதோட பவர்ஸாக வந்துச்சு அப்படின்னா எட்டு ரெண்டு அல்லது ரெண்டு எட்டு, ஆறு எட்டு எட்டு ஆறு அப்படிங்கிற இந்த நாலு நம்பர் எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அப்படிங்கிறது இருக்குது. எட்டோட ஆறு இருக்குது, ரெண்டு இருக்குது, ஏழு நாலு அப்படிங்கிற நாலு நம்பர்ஸ் இருக்குது. அதில் எனி ஒன் நம்பர்ஸ் கண்டிப்பாக எட்டு வந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். ரெண்டு நம்பர்ஸ் ஜீரோ வரும்னா நூற்றி முப்பது பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஏழு எட்டு நாலு பாக்ஸ், இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம். ஏன்னா சார்ட்டில் இது நிறையா பிளேசஸில் இருக்குங்கிறதுனால இந்த ஜீரோங்கிறது ஒரு பிளேஸில் இருக்குது. இந்த ஏழு எட்டு அல்லது எட்டு நாலு அப்படிங்கிறது நிறைய ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. அதனால் அதை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம். டபுள்ஸ் வரும்னு நினச்சா six double eight seven double eight வர சான்ஸ் இருக்கலாம். ஜீரோ வரும் அப்படின்னா ஆல்ரெடி சார்ட்டில் சொன்னதான் seven zero or zero seven, nine zero or zero nine, one zero or zero one, three zero or zero three அப்படிங்கிற நம்பர்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக வின் பண்ணலாம். Okay friends, all the best. Thank you.